ஃபோனில் பார்த்தா தான் தெரியும். ஓகே, அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
இப்போ அடைச்சி போச்சுடா.
இந்த சைக்கிள் போட்டியை நேரடி ஒளிபரப்பு பண்றாங்க வேதா போட்டோகிராபி.
அப்படி சொல்லுங்க.
அவங்களுக்கு எங்களோட கமிட்டி சார்பில் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். புதிய தலைமுறையிலிருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கும் எங்க கமிட்டி சார்பில் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். குளோபல் மருத்துவமனை அவர்களுக்கும் எங்களது கமிட்டி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வருக வருக நாம் அவர்களை வரவேற்கிறோம்.
ஹலோ, அதான் நைட்டு தண்ணியை போச்சுடா. நைட்டு கடையில் போகிறத படுத்துட்டேன் ஃபோனை போட்டு. இல்லை ஃபோன் அடிக்கல, இப்போ அடிச்சிருப்பேன் திருப்பி. சரி வேலையில் இருக்கிறதே அடிக்கல, எந்திரிச்சேன். பொன்னாங்குள்ள இந்த ஒரு சைக்கிள் ரேஸ் வீடியோ எடுக்க வந்தேன். இதில் சார்ஜோட இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தயவு செஞ்சு நடுவர் சொல்றத கேட்டுக்குங்க.
சரிடா, யார் தெரியுமா?
அவங்க ஏஜ் கேட்டகரிலாம் அவங்க சொல்லுவாங்க, இல்லைன்னா நீங்க அடுத்த கேட்டகரியில ஓட்டிக்கணும்.
யார் கூட போயிருந்த? சரி சரி, சார்ஜோட இருக்கு.
அவங்கள எதுவும் இது பண்ணிக்க கூடாது. போன தடவை மாதிரி ஒருத்தர் வந்து 2 ஆதார் கார்டை கொண்டு வந்தாரு.
சரிடா,
அதெல்லாம் ஏன்னா ஒரு சின்ன கிராமத்துல இந்த அளவுக்கு நடத்துறாங்கன்னா ரொம்ப பொறுப்போட இருக்கணும்.
எந்த நாடு?
ஆமா,
சரி சரி சரி, அது சார்ஜ் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ
ரெண்டு ஆதார் கார்டு கொண்டு வந்தேன் நான் போன தடவை ஓடுறது ஏமாத்த. சைக்கிள் ஓட்டுறதையும் பார்த்துக்குங்க.
ம் ம் சரி, தூக்கி கொண்டு எப்படி காமிடா, இப்படி தூக்கி கொண்டு காமிடா.
முன்னாடி இருந்தா
ம்.
2.
தற்பொழுது ஒரு அன்பான வேண்டுகோள், சைக்கிள் ரேஸ் போகும்போது யாரும் டூ வீலர் அலோவ் பண்ணக்கூடாது, போகக்கூடாது. பின்னாடி அந்த பேஜை சுத்தி இருக்கவங்க மட்டும்தான் போகணும். பின்னாடி போனீங்கன்னா காவல்துறை எடுக்கும் முடிவுக்கு நீங்க தான் கட்டுப்படுத்தணும், பாத்துக்கங்க. சைக்கிள் அடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் வண்டி பிடிச்சாங்கன்னா நாங்க எதுவும் பேச முடியாது, அதையும் நல்லா பாத்துக்கங்க. பேஜ் குத்துனவங்களை தவிர வேற டூ வீலர் உள்ள அலோவ் பண்றதுல வேற வண்டி பின்னாடி வரக்கூடாது. டூ வீலர்ல பின்னாடி வர்றது. அதுக்கப்புறம் விளையாட்டு வீரர்களுக்கு அன்பான ஒரு வேண்டுகோள், சேசிங் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது வந்துடக்கூடாது, ப்ராப்ளம் வந்துடக்கூடாது. ஏன்னா சென்ற வருடம் நடந்ததுல அந்த ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு. அதனால வீரர்கள் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இருசக்கர வாகனம் டூ வீலர் வந்து பின்னாடி வர்றதுக்கு அலௌடு கிடையாது. சேசி இருக்கிறவங்க வந்து அலௌடு, பாத்துங்க.
அண்டர் 14 பாய்ஸ் எல்லாம் ரெடி ஆகிக்கங்கப்பா. எல்லாம் ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்துருங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட் வரும்போது உங்களுடைய ஆதார் கார்டை கொண்டு வந்துருங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட் நிற்கும் போது உங்களுடைய ஆதார் கார்டு ஒரிஜினல் கொண்டு வந்துருங்க. செக் பண்ணி தான் அனுப்புவோம். 16 வயதிற்கு உட்பட்டக்கான மாநில அளவிலான இந்த சைக்கிள் போட்டி சற்று நேரத்தில் தொடங்க இருப்பதால் ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கும் வீரர்கள் தங்களது சைக்கிளை எல்லை கோட்டிற்கு கொண்டு வரும்படி உங்களெல்லாம் கேட்டுக்கொள்கின்றோம். ஹெல்மெட் கண்டிப்பா போட்டுக்கோங்கப்பா, ஹெல்மெட் கம்பல்சரி.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள புதுக்கோட்டை மாவட்ட சைக்கிள் அசோசியேஷன் செயலாளர் திரு போஸ் அவர்களையும், துணைத் தலைவர் திரு மாதவன் அவர்களையும், துணைத் தலைவர் துரையரசன் அவர்களையும், திரு பாலு அவர்களையும், திரு மாறன் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். தற்போது சைக்கிள் போட்டியானது நடைபெற இருப்பதால் சற்று சிலம்பம் தற்பொழுது ஆரம்பம் செய்ய இருக்கிறோம். ஆகையால் விழா குழுவினர்கள் அனைவரும் ஸ்டேஜுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த அண்டர் 14 பாய்ஸ் வேற யாரும் இருந்தா தயவு செஞ்சு வந்து என்ட்ரி பண்ணிருங்க. ஏன்னா போட்டி ஆரம்பிக்க போறாங்க.
சிலம்பம் சுத்த போகிறோம். வர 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 டேய் சுகந்தன்.
தமிழரின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் நிகழ்ச்சி அருமையா பண்ணியிருக்காங்க.
ரெக்கார்டு வேணாம்.
தாய் பூமி அமைப்பின் சார்பாக சிலம்பம் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை தொடங்குறதுக்கு முன்னாடி தமிழனோட கலாச்சாரத்துல வந்து சிலம்பம் முக்கியமான ஒரு விளையாட்டு. அது இந்த பொன்னாங்குடி கிராமத்து சார்பாக அருமையாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க விழாக்குழுவினர். இப்பொழுது இந்த சிலம்பம் நிகழ்ச்சி நடைபெறும். விழாவின் முதல் தொடக்கமாக சிலம்பம்
லைவ் எதுவும் ஓடுதுங்களா?
ம்
நிகழ்ச்சி தொடர்ந்து சைக்கிள் ரேஸ்
சேனல் பேர் என்ன?
வேதா போட்டோகிராபி.
நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேதா போட்டோகிராஃபியா?
ம் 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 ஆளு
போட்டின் யார் இருக்கீங்களா? போட்டின் ஃபர்ஸ்ட் வந்து யாரும் லேட் பண்ண வேணாம். போட்டின் வந்து ஃபர்ஸ்ட் பேரை கொடுங்க. Erode cycle association Sivasankar sir அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
என்ன மாப்பிள்ள கூவுறாள்?
சைக்கிள் தான் பண்ணுறாங்களா?
ம், அதான் ரேஸ் போவோம்.
இப்பொழுது சிலம்பம் கலை நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது. தாய் பூமி அமைப்பின் சார்பாக சிலம்பம் கலை நிகழ்ச்சி இதோ ஆரம்பம்.
வீர கலட்டி கையில் தராங்க.
புரியல.
வீர கலட்டிட்டு.
எல்லாம் கழட்டி கழட்டி தானே கொண்டாந்தாங்க. வேறு அந்த வண்டியெலாம் ஒன்றுமே இல்லை.
ம்.
தற்பொழுது சிலம்பம் ஆரம்பமாக இருப்பதால் அனைவரும் கண்டுகளிக்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சிலம்பம் ஆரம்பமாக இருப்பதால் அனைவரும் கைகட்டி ஆரவாரப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய சிலம்பம் நிகழ்ச்சி நடைபெற அனைவரும் கரகோஷி எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பாட்டு போடக்கூடாது, பாட்டு போடக்கூடாதுண்ணே.
இந்த லைவுக்கு தான் அந்த சாங் வேணுமா உங்களுக்கு?
ஆ உங்களுக்கு வேணுமாவா?
ஆ, அப்படியா?
ஐயோ, அப்போனா கட் பண்ணி வச்சுக்கவா? ஆ,
இல்லை, இது லைவ் போயிட்டு தானே இருக்கு.
லைவ் போகுதானே, லைவ்ல பாட்டு கேட்கக்கூடாதுண்ணே.
அப்படியா?
ஆ.